Hello all, I'm Sara. இன்றைக்கி காலையில் மீன் தொட்டியை பார்க்கும்போது ஒரே சந்தோஷம். நிறைய குட்டி குட்டியாக நிறைய மீன் இருக்குது மீன் தொட்டியில். நான் கூட பார்க்கல, அவர் தான் கூப்பிட்டு காமிச்சார். அந்த பிளாக் கலருக்கு அந்த உள்ளே இருக்கிற கீழே தான் இருக்குது. நிறைய அழகழகாக அப்படியே அழகாக தெரிஞ்சுது. மற்ற ஒரு மாதிரி ஒயிட்டு கோல்டன் ஃபிஷ் அதெல்லாம் கூட அந்தளவுக்கு தெரியாது. பிளாக்காக இருக்குங்காட்டி நல்லா அழகாக தெரியுது. நிறைய மீன் இருந்துச்சு குட்டி குட்டியாக. ஒரே சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா இந்த மீன் தொட்டியில் நிறைய மீன் போட்டால் இருக்காது, எப்படியும் செத்து போயிடும், வெளியே எடுத்து போட்டுருவோம். ஒரு 4 மீன் 5 மீன் தான் இருக்கும். இன்றைக்கி நிறையா பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நேற்று வந்து பீக்கங்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதைத்தான் இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ண போகிறேன். பாதி வந்து பாப்பாவுக்கு எடுத்து பாப்பாவுக்கு வந்து குட்டியாக பொரியல் மாதிரி பண்ணி கொடுக்கலான்னு வச்சுருக்கேன். மீதி இருக்கிற பார்ட்டு ஒன்று முழுசு, மீதி பாதி அது வந்து எனக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டேன். அதுக்கு மேலே இருக்க தோல் வந்து நல்லா சீவி எடுக்கிறேன். பீக்கங்காய் தோலில் சட்னி கூட பண்ணுவாங்க. நாங்கள் பண்ணதில்லை, எங்களுக்கு தெரியாது. இங்கே வந்து இந்த ஊருக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் இந்த காய் வாங்கி சமைக்கிறேன். அதுவும் பாப்பாக்காக. எனக்கு வந்து நான் ஹேர் ஆயிலுக்காக யூஸ் பண்ணுறேன். ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் அதுக்கு தான் வாங்குறேன்னு சொல்லிட்டு. பீக்கங்காய் விலை வந்து ரொம்ப அதிகமாக. இவரும் பீக்கங்காய் வாங்கிட்டு வர மாட்டார். மற்ற எல்லா காய்கறி இருக்கும், கேரட், பீன்ஸ், அவரைக்காய், கொத்தவரங்காய், உருளைக்கிழங்கு, சிறுகிழங்கு நிறைய இருக்கும். கருணக்கிழங்குலாம் நிறைய வாங்கிட்டு வருவார். ஆனால் இந்த காய் வந்து வாங்கிட்டு வர மாட்டார். நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன், வாங்கிட்டு வரல. நானே இறங்கிட்டேன், எப்படியா நம்ம வாங்கிடணும்னு சொல்லிட்டு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, சின்ன சின்னதாக என்னால் எவ்வளோ மெல்லிசாக வெட்ட முடியுமோ அந்தளவுக்கு மெல்லிசாக வெட்டுறேன். இதை வந்து அப்படியே எடுத்து காய வச்சிடணும். வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழல்ல. வீட்டுக்குள்ளே வைக்க முடியாது. எங்கள் வீட்டில் வந்து ஜன்னல் வந்து பெரிய ஜன்னல் எதுவுமே இல்லை, அதனால் சீக்கிரமாக காயாது. வச்சா கிச்சனில் வைக்கணும். கிச்சனில் வந்து இவ்வளோ பெரிய பிளேட் வைக்கிறதுக்கும் கீழே தான் வைக்கணும். கீழே வச்சா அந்தளவுக்கு காயாது. அதனால் நான் வந்து மேலே வைக்க போகிறேன். மேலே ஸ்டெப்பு என்னென்னு ஒரு சேர் ஒன்று போட்டிருக்கேன். அந்த சேரில் கொண்டு போய் வைக்கலான்னு ஒரு ஐடியாவில் தான் வெட்டிகிட்ருக்கேன். இதுக்கப்புறம் இது காஞ்சதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் வாங்கி அதை காய்ச்சி ரெடி பண்ணணும். அந்த வீடியோ நான் போடுறேன். இது எதுக்கு அப்படின்னா, எனக்கு வந்து ஒயிட் ஹேர் வந்து அதிகமாக இருக்குது. இந்த ரெண்டு சைட்லேயும் மட்டும்தான் இருக்குது. காதுக்கு மேல் பக்கம் ரெண்டு பக்கமுமே இருக்குது. சின்ன வயசுலேருந்தே இருக்குது. ஒரு 25 26லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் அது ஒரு இளம் நரை அப்படின்னு நானே முடிவு பண்ணிட்டேன். சரி, டை அடிக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி இந்த மாதிரி இறங்கியிருக்கேன். ஒர்க் ஆகுதான்னு பார்ப்போம். சும்மா தானே இருக்கோம், ஏதாவது ஒன்று செஞ்சு பார்த்தா தான் ரிசல்ட்டு தெரியும் அப்படின்னு சொல்லி இதை வாங்கியிருக்கேன். மிஞ்சி போனால் தேங்காய் எண்ணெயும் பீக்கங்காய் எல்லாம் சேர்த்து ஒரு 300 ரூபாக்குள்ளே வரும், அவ்வளோதான். நம்ம எப்போவும் யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் தான். இதை ரெடி பண்ணி தேய்க்க போகிறோம், அவ்வளோதான். முயற்சி பண்ணுவோம் இந்த வருஷத்தில் ஏதாவது நம்மளுக்கு ஒரு ரிசல்ட் வரணும்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் சாய்ச்சி வைக்கிறேன், காற்று கொஞ்சம் படுற மாதிரி. கடையில் இருந்தேன். கடையில் இருக்கும்போது ஆப்போசிட் வீட்டு செடியை பார்த்துட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு அந்த செம்பருத்தி பூ. பார்த்தா குரங்கு மேலே ஏறி அழகாக போகுது. அசால்ட்டாக உள்ளே வந்து அந்த முன்னாடி இருக்க லேஸு குர்குரே பாக்கெட்லாம் எடுத்துகிட்டு போயிடும். காலையில் வந்து அந்த இஞ்சி துருவின அந்த துருவல் இருந்துச்சு, ஆல்ரெடி ஒரு வீடியோவில் காமிச்சிருந்தேன். அந்த துருவலும் மல்லி விதை அதையும் போட்டு தான் டீ வச்சு குடிக்க போகிறேன். ரொம்ப நல்லது. எப்படி சொல்கிறது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வச்சு குடிக்கிறேன். என் வீட்டுக்காரர் ஆல்ரெடி காஃபி வச்சு குடிச்சிட்டு அவர் கடைக்கு போயிட்டார். அதனால் இது எனக்கு மட்டும்தான். ஒரு 3 டம்ளர் போல் தண்ணி எடுத்திருக்கேன். இஞ்சியோட அந்த துருவலும் மல்லி விதையும் போட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறேன். இதுக்கு வந்து டீ தூள் போடணுமான்னா அவசியமே இல்லை. கொஞ்ச நேரம் அந்த கொதித்து அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்குனதுக்கப்புறம் அதோட கலர் வந்து கொஞ்சம் டீ மாதிரி தான் தெரியும். நம்ம வந்து நம்ம மனசுக்குள்ளே எடுத்துக்கிறது தான். டீ தூள் போட்டால் தான் அந்த கலர் வரும், அதுதான் டீ, இஞ்சி டீ, புதினா டீ, மல்லி டீ அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது மனசார. அதில் வர நேச்சுரல் கலரே டீ தான் அப்படின்னு நம்ம நினச்சி குடிச்சிடணும். நான் வந்து கொஞ்சம் சர்க்கரை போட்டு நான் குடிச்சிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து சர்க்கரை பொங்கல் செய்ய போகிறேன். ரேஷனில் கொடுத்த அரிசியில் ஃபஸ்ட்டு நாள் வந்து பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வச்சுருந்தேன். எங்கள் 2 பேர்த்துக்குமே ஒரு டம்ளர் தான் கரெக்டாக இருக்கும். அதுவே அதிகம்தான் ஒரு நேரத்துக்கு. அதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கல் வச்சேன் பொங்கல் அன்னைக்கு. ரெண்டாவது நாளைக்கு வெண்பொங்கல் செஞ்சேன் அதே அரிசியில். இன்னும் கொஞ்சம் ஒரு டம்ளர் போல் அரிசி இருக்குது, இது வச்சா வேஸ்ட் ஆயிடும்னு சொல்லிட்டு சர்க்கரை பொங்கலே மறுபடியும் செஞ்சுட்டேன். பொங்கல் அன்னைக்கு செஞ்சது கொஞ்சம் இனிப்பு குறைவாக இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் இனிப்பு கூட போட்டு இன்றைக்கும் பொங்கல் தான் செஞ்சு முடிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு செய்ய போகிறேன். ஆல்ரெடி வந்து நேற்று சிக்கன் எடுத்துகிட்டு வந்தார். நேற்று என் வீட்டுக்காரர் சமையல் ரசம் வச்சு சிக்கன் பொரிச்சார். சிக்கன் 65 பொரித்து சாப்பிட்டோம். மட்டனும் எடுத்துகிட்டு வந்தார். மட்டன் வந்து இன்றைக்கி செஞ்சுக்கலான்னு சொல்லி ஃப்ரீசரில் எடுத்து வச்சுட்டேன். அதனால் இன்றைக்கி நான் வந்து மட்டன் குழம்பு செய்கிறேன். பாப்பாவுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் இன்றைக்கி சாப்பாடு வைக்கலை. ஏன்னா இந்த வேலை இருக்குது, குழம்பு வச்சு பாத்திரம் கழுவி இதுவே ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். அதனால் பாப்பாவுக்கு செய்ய முடியல. அந்த பீக்கங்காவை வந்து பொரியல் மாதிரி பண்ணி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்குல்ல அரிசி, அதை ஆல்ரெடி நம்ம செஞ்சு வச்சுருக்கேன் சாப்பாடு. அந்த சாப்பாடில் ஒரு கரண்டி சாப்பாடு, ஒரு அரை கரண்டி போல் இந்த பொரியல் போட்டு நல்லா மிக்சியில் வந்து லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி அப்படியே கொடுக்க போகிறேன். பாப்பாவுக்கு நாங்கள் சாப்பிட்ற அந்த சாப்பாடு கொடுக்கும்போது சாப்பாடில் உப்பு வந்து ஆட் பண்ண மாட்டேன். பாப்பாவுக்கு கொடுக்க தனியாக செஞ்சுட்டேன் அப்படின்னா நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு வந்து அவளுக்கு கொடுக்க மாட்டேன். அப்போ உப்பு போட்டு வடிப்பேன். இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு எதுவும் செய்யலையா, அதனால சாப்பாடுக்கு வந்து உப்பு போடலை. குழம்புல தான் கொஞ்சம் கூட உப்பு போட்டு செய்யணும். இவருக்கு வந்து சாப்பாடில் உப்பு போட்டால் தான் பிடிக்கும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்குன்னு சொல்லி சாப்பிடுவார். என்ன பண்ணுறது, இப்படி இருக்குது அப்படி இருக்குது, நம்ம தெரியாத மாதிரி போக வேண்டியதான். கேட்டால் உப்பு போட்டேன்னு சொல்லி தலையாட்டிடணும்னு வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் கையில் இருந்தால் தூங்கிட்டா. பாப்பாவை கொண்டு போய் படுக்க வச்சுட்டு மறுபடியும் வந்து வேலை செஞ்சிட்ருக்கேன். ஒரு 10 நிமிஷம் தான் தூங்குவாள், அதுக்கப்புறம்லாம் தூங்க முடியாது. ஒரு குக்கர் ஏதாவது விசில் அடிச்சதுன்னா டக்குன்னு எந்திரிச்சிருவாள். அவளை வந்து நம்பவே முடியாது இந்த விஷயத்தில், தூங்குற விஷயத்தில். அதனால் கொஞ்சம் அவசர அவசரமாக செய்கிற மாதிரி இருக்குது. நேற்றே இவர் ஒரே ஒரு ஐட்டம் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாருன்னா ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிட்ருக்கலாம். நேற்றே எனக்கு கோவம், சிக்கனும் வாங்கிட்டு வந்துட்டு மட்டனும் வாங்கினா எப்படி செய்ய முடியும் குழந்தைய வச்சுட்டுன்னு திட்டினேன். கரெக்டாக பாப்பா எழுந்திரிச்சிட்டா. வேலைன்னா அடுப்படியில் முடியலை. இவர் வந்து மார்க்கெட் போயிட்டு வந்தார். ஒரு சில ஐட்டம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். மிஷினில் வந்து அந்த பெடல் அமுத்துற இது வந்து ரொம்ப ப்ரெஸ் பண்ணி அமுத்த வேண்டியதாக இருக்குது. பாப்பாவும் கரெக்டாக வந்து அந்த பெடலை கை வைக்கிறா. அதனால் இன்றைக்கி வேறு பெடல் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. அதை கரெக்டாக மிஷினில் ஃபிக்ஸ் பண்ணணும். துணி காய போடுறது கிளிப் இல்லை. பாப்பாவோட துணி நிறையா இருக்குது, கிளிப் இல்லை. அந்த கிளிப்பு வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்புறம் வந்து நான் இன்றைக்கி செய்ய மாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டாரு போல், புளி சாதம் வாங்கிட்டு வந்திருக்காரு சாப்பாடு. அதுக்கப்புறம் ஒரு பாக்கெட் முறுக்கு, ஒரு பாக்கெட் அதிரசம் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஃபஸ்ட்டுலாம் இந்த பன்னு வெரைட்டியாக வாங்கிட்டு வருவார். Bread omelette, butter bun jam அதெல்லாம் சொல்லி ஏதோ வாங்கிட்டு வருவார். அதெல்லாம் வேண்டாம், ஏதாவது முறுக்கு மிச்சர் அந்த மாதிரி வாங்கி கொடுங்கன்னு அதுலேருந்து இப்போ வாங்கிட்டு வர ஆரம்பிச்சிருக்காரு. ஊறுகாய் ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஊறுகாய் வந்து வீட்டில் எப்போவுமே இருக்கும். இவர் ஒரு ஊறுகாய் பைத்தியம். என்ன பண்ணுறது, அளவுக்கு மீறி எடுக்க மாட்டார். என்றைக்காவது ஒரு நாள் பழைய சாதம் இருக்க அன்னைக்கு எடுத்துப்பார். இப்போ வந்து பாப்பாவுக்கு தான் கொஞ்சம் பொரியல் போல் அந்த அரை காய் எடுத்து வச்சுருந்தேன்ல பீர்க்கங்காய், அதை வச்சு கொஞ்சம் பொரியல் போல் லைட்டாக உப்பு போட்டு செய்கிறேன். ஒரு அரை உப்பு தான் இருக்க மாதிரி தான் செய்கிறேன். அவள் தான் பாப்பா எழுந்திரிச்சிட்டாங்க. ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு வேலை ஆரம்பித்தா முழுசாக முடிச்சுட்டு இங்கே வர முடியாது. அங்கே பாதி நிற்கும், இங்கே பாதி நிற்கும், அப்படியே பாதி பாதியாக நின்று நின்று தான் வேலை முடியும்.
அவங்களும் அதே மாதிரி தான். நான் இல்லைன்னா தேட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போல்லாம் எந்திரிச்சு உட்கார ட்ரை பண்ணுறாங்க. காலை வந்து அந்த பாதத்தை வந்து தரையில் ஊனி அப்படியே எந்திரிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்குது. ஆனால் தொப்பு தொப்புன்னு கீழே விழுந்துட்றா. அதனால் கையிலே வச்சுருக்க மாதிரி இருக்குது. பயமாக இருக்குது. டக்குன்னு தலையிலே அடிப்படுது. தலைக்கு போடுற அந்த கேப்பு அதுவும் வாங்கி கொடுத்தேன். அதை போட்ட உடனே தலையெல்லாம் குப்புன்னு ஒரு மாதிரி வேர்த்துருது. உடனே கழட்டுற மாதிரி ஆகுது. மறுபடியும் அவள் எந்திரிச்சு உட்காரப்ப நம்ம போய் அதை போட முடியாது. ஏன்னா அவள் அப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருப்பா எந்திரிச்சு உட்காரதுக்கு. நம்ம போனோன்னா விழுந்துருவா, அதை அப்படியே விட்டுருவா. அதனால் அப்படியே போயிட்டுருக்கு. இந்த ப்ளவுஸ் வந்து தைக்கணும்னு சொல்லிட்டு போன வீடியோவில் காமிச்சிருப்பேன். எல்லாத்தையும் பிரித்து வச்சுருப்பேன். சின்ன சின்ன பீஸ்லாம் தனியாக எடுத்துகிட்டு மெயின் பார்ட்லாம் தனியாக எடுத்து பிரித்து வச்சுருந்தேன். இப்போ தான் ஓரளவுக்கு தைக்க முடிஞ்சுது, தைச்சிட்டேன். பின்னாடி நெக்குக்கு வந்து ஒரு துணி மட்டும் தான் கொடுத்து அடித்து திருப்பியிருக்கேன். கேன்வாஸில் எதுவும் வைக்கலை. இந்த டிசைன் வந்து நானாக வச்சுருக்கேன். அந்த கஸ்டமர் தான் சாதா ப்ளவுஸ்க்கே டிசைன் வைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு மூளையெல்லாம் கசக்கி ஏதாவது ஒன்று வைக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் பைப்பிங்கில் தான் ஏதாவது பண்ணலாமா, டைம் இல்லை எனக்கு. பைப்பிங் துணி வந்து நீளமாக கிடச்சிதுன்னா அதில் ஏதாவது ஒரு டிசைன்.